Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நம்ம சேனலில் ஒரு டென் டேஸாக லாங் வீடியோஸ் எதுவுமே நான் போஸ்ட் பண்ணலை. என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிஸி ஷெட்யூலில் போயிட்டே இருந்தேன். இந்த வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் டூ டேஸாக நான் வந்து ட்ரெஸ் பற்றி வீடியோ போட்டுட்ருக்கேன். அதுக்காண்டி தான் அதில் வந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்திருக்கு. அவங்க எதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதில் இருக்க வாட்ஸ்அப் நம்பர் எடுத்து எனக்கு பர்சனலாக நிறைய மெசேஜ் பண்ணுறாங்க. காமனாக எல்லோரும் என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஆன்லைனில் பிஸ்னஸே ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா அப்படின்னு. எல்லாரோட கேள்விக்கும் பதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆன்லைனில் தான் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஆஃப்லைனில் ஆல்ரெடி நான் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஒரு செவன் மந்தாக வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். என்கிட்ட பார்த்தீங்கன்னா குர்த்தி கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் இருக்கும். என்கிட்ட ஸ்கூல் டீச்சர்ஸ், காலேஜ் பிள்ளைங்க, ஸ்கூல் பிள்ளைங்க வந்து நிறைய வாங்குவாங்க. அவங்க ரெகுலர் கஸ்டமர்ஸாக என்கிட்ட இருக்காங்க. ஓகே, நம்மக்கிட்ட ட்ரெஸ் வாங்குறவங்க எந்த ஒரு பேடான ஃபீட்பேக்கும் இதுவரை எங்களுக்கு தரல, நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம இப்போ ஆன்லைன் கொண்டு போகலாம் அப்படின்னு தான் கொண்டு வந்தேன். எது பார்த்திங்கன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா ஆன்லைன் தான். ஆன்லைன் தான் ஒரு பெரிய பிளாட்ஃபார்மாக இருக்க போது, அதனால தான் நான் அப்படி போகலாம் அப்படின்னு கொண்டு வந்தது. எனக்கு பெருசாக ஆன்லைனில் எந்த ஒரு ஐடியாவும் கிடையாது. எப்படி பண்ணணும் என்ன ஒன்றுமே தெரியாது. ஒவ்வொன்றா கற்றுக்கிட்டு நம்ம போக வேண்டியதான். முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த யூடியூப் தொடங்கின நேரம் என்னை யாரெல்லாம் திட்டுனாங்களோ அவங்க எல்லாம் கொஞ்ச நாள் அப்படியே அமைதியாக இருந்தது போலேருந்து இப்போ திரும்ப திட்ட தொடங்கிட்டாங்க. யூடியூப் தொடங்கின நேரம் பார்த்திங்கன்னா, எதுக்கு இது உனக்கு, நீ படிக்கலையா, வேலைக்கு போகக்கூடாதா அப்படி இப்படின்னு. ஓகே, நம்ம வந்து துணி தானே சேல் பண்ணுறோம், அதான் ஆன்லைனில் போடலாம் அப்படின்னு பார்த்தா, எது தொடங்கிட்டியா, ஆன்லைனில் வியாபாரம் நடத்த தொடங்கிட்டியா, அப்படி இப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. மனுஷங்களை பொறுத்தவரை நம்மளை வந்து சும்மா இருக்க விட மாட்டாங்க. நம்ம நல்லா இருந்தாலும் திட்டுவாங்க, நம்ம தாழ்ந்து கிடந்தாலும் திட்ட தான் செய்வாங்க. ஓகே, திட்டுறவங்க திட்டிட்டு போட்டுன்னு நான் எனக்கு வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃப் நம்ம இருப்போம் பார்த்திங்களா, நிறைய வீடியோஸ் பார்க்குறோம், வீட்டிலிருந்து இப்படி வேலை இது சம்பாதிக்கலாம், இப்படி சம்பாதிக்கலாம் இப்படின்னு. ஆனால் நம்மளுக்கு இது வந்து நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த குர்த்திஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாக இப்போ வந்து பிள்ளைங்க வாங்குறாங்க. நம்ம கொஞ்சம் கஸ்டமர்ஸ் நம்மளுக்குன்னு சொல்லி நல்ல ட்ரெஸ்ஸஸ் கொடுத்து வா பிடிச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அவங்க ரெகுலராக நம்மள்கிட்ட வாங்குவாங்க. ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் எல்லாம் வந்து இதை வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணலாம். ஹோல்சேல்லேருந்து எடுத்து நம்ம வந்து ரீட்டெயிலில் கொடுக்குறது நம்மளுக்கும் வந்து கொஞ்சம் லாபம் இருக்கும், அவங்களுக்கும் லாபமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிற நம்மளுக்கு வந்து தெரியும், நம்ம படிச்சிருப்போம், நம்மளுக்கு குழந்தைங்க இருப்பாங்க, அவங்கள பார்த்துக்க ஆள் இல்லாததுனால வேலைக்கு போக முடியாமல் அப்படி ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படி தான் நானே இருந்தேன். என்னோடய ஹஸ்பண்ட் இந்த பிளாட்ஃபார்ம் வந்து ஒரு செவன் மந்த் முன்னாடி எடுத்து என் கையில் தந்தாங்க. எனக்கு எதுவுமே தெரியாத ஒரு பிளாட்ஃபார்ம். நான் கொஞ்சம் கொஞ்சமாக படித்து என்னோடய எஃபோர்ட்டை போட்டு இதுவரை வந்து இப்போ ஆன்லைனில் வந்து நான் காலை வச்சுருக்கேன். எல்லாருமே என்னை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். முக்கியமாக என்னட்ட பார்த்தீங்கன்னாக்கி ஹண்ட்ரட், டூ ஹண்ட்ரட், த்ரீ ஹண்ட்ரட்னு எந்த டாப்ஸுமே இருக்காது. எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராண்டட் தான். இதெல்லாம் அவாசா பிராண்டு. இதோட வந்து ஒரு டாப் வந்து நான் ஃபோர் நைன்ட்டி நைனு கொடுக்குறேன். இதை ரெகுலராக வெளியே வாங்குறவங்களுக்கு தெரியும் இதோட ப்ரைஸ் என்னென்னு. நான் வந்து ஹோல்சேல்லேருந்து எடுத்துகிட்டு வந்து நானும் பெரிய லாபம் போடாமல் அவங்களுக்கு வந்து ரொம்ப ரேட்டு கூட்டாமல் கொடுத்துட்ருக்கேன். இதனால தான் எனக்கு ஆஃப்லைனில் கொஞ்சம் கஸ்டமர்ஸ் அதிகமாகவே இருக்காங்க. ஓகே மக்களே, இது வந்து உங்களுக்கு கூட ஷேர் பண்ணணும்னு நான் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன். இதுதான் என்னோடய பிஸ்னஸ். இது தொடர்ந்து வளர கண்டிப்பாக உங்களோட ஹெல்ப் சப்போர்ட் எல்லாம் தேவை. வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாம் இப்படி ஒரு பிளாட்ஃபார்மை நீங்கள் பிடிச்சி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி நம்ம சேனலை ஒரு சப் பண்ணிடுங்க. Thank you.